அரசியலில் தவறு மேல் தவறு செய்யும் விஜய் விரைவில் அரசியலை விட்டு ஒதுங்குவாரா? விரைவில் ஜனநாயகனுக்கு பிறகு படம் நடிப்பாரா? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. விஜய் சினிமா நடிகர், விதவிதமாக பிராண்டிங் பண்ணுவார் சினிமாவில். அவர் சினிமா அவர் விருப்பம், நம்ம அதெல்லாம் சினிமா பற்றி அதிகம் பேசுகிறது இல்லை. ஆனால் இப்போ ஒரு பெரிய காமெடியாக இருக்குது. என்னான்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவில் பண்ணுற மாதிரியே ஃப்ராடு தனெல்லாம் அரசியலில் பண்ண நினைத்தார். அது வேலைக்காகுமா? போராத குறைக்கு ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்கள்லாம் இருந்தாங்க, அவருக்கு பிராண்டிங்கு. admk கூட இவங்க பிஜேபி admk கூட இவங்க கூட்டணியெல்லாம் பற்றி லைட்டாக பேச்சுவார்த்தை வந்தாங்க. Edappadi is a tough bargainer. அவர் அமித்ஷாக்கே விட்டால் தண்ணி காட்டுவார். அவர்கிட்ட போய் இவங்க ஃபஸ்ட்டு 40 சீட் 45 சீட் கேட்டதெல்லாம் கேள்வி. ஆனால் அதனால் அவர் என்ன பண்ணார், அவர் பிஜேபிக்கு அழகாக பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். பிஜேபி கூட கூட்டணி வைத்தால்தான் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், சென்னை பல இடங்களெல்லாம் வாக்குகள் நன்றாக பெற முடியும் திமுகவுக்கு எதிராக. கொஞ்சம் ட்ரை பண்ணால் ஆளுங்கட்சியாக கூட வரலாம். ஆனால் பலம் நிரூபிக்காத விஜய் வச்சு என்ன பண்ணுறது? அவர் ஏற்கனவே அரசியல் நின்றுருக்காரா? கேட்டால் எடப்பாடி பொதுவாக கூப்பிட்றாரே தவிர இதுக்கு முன்னாடி நான் விஜய் கிட்ட அதிகம் பேசுனதில்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த அவமானம் தேவையா? கேட்டால் நாங்கள் யார் aadhavarjuna ரெட்டி, பேசிக்கலாக ரெட்டி இப்போ அவர் லாட்ரி மாட்டின்னு போனால் கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மேடையில் சொல்கிறார், குரான் மீது சத்தியமாக பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம். இப்படிலாம் பண்ணால் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்களிப்பாங்களா? கட்டாயம் வாக்களிக்க போகிறதில்ல. ஏன்னா பிஜேபிக்கு எதிர்ப்பாக தான் சிறுபான்மை மக்கள் தெளிவாக பிஜேபிக்கு எதிர் மனப்பான்மையில் இருக்காங்க. அவங்க பிஜேபிக்கு எதிராக காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பாங்க. கேட்டால் காங்கிரஸ் வரும், அது வரும், இது வரும்னா இவரை நம்பி எப்படி ராகுல் ஒத்துப்பார்? ராகுலுக்கு 2019 தேர்தலும் தொடர்ச்சியாக வெற்றியை கொடுத்துட்டுருக்கிற ஸ்டாலின். நான் பிஜேபி ஆதரவாளர் தான். ஆனால் ஸ்டாலினை மீறி எப்படி விஜய் இந்த பலம் நிரூபிக்காத விஜய் கூட வருவார் ராகுல்? இதுதான் விஜயோட காமெடி. கடைசியில் இப்போ அவரை நம்பி எந்த கூட்டணி கட்சியும் வர தயாராக இல்லை. விளைவு, இவர் ஜனநாயகனுக்கு பிறகு 2026 தேர்தலுக்கு பிறகு நடிக்க போக வேண்டியது தான். இதுதான் விஜயோட நிலைமை. அப்படி இல்லாட்டி கமல மாதிரி பின்னாடி திமுக எம்பி இன்பநிதிக்கிட்ட திமுக எம்பி பதவி வாங்க வேண்டியது தான், ராஜ்யசபா. அவ்வளோதான் விஜய் நிலைமை. மிகப்பெரிய அளவில் சாதிக்க வேண்டியவர் ஜான் ஆரோக்கியசாமி போன்ற கத்துக்குட்டிகளை வைத்துக்கொண்டு அரசியலில் ஏமாந்தார். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.